இன்றைக்கு நாங்க சில யங்ஸ்டர்ஸ பார்க்கலுமே, உலகத்தில் உள்ள யாராவது ஒரு பிரபல்யமான ஒருவன் அவன் அவனுடைய முடிய வளர்த்தானண்டா இவரும் அதே மாதிரி முடிய வளர்க்கிறார். அவன் காதுல அந்த காது பூ மாதிரி உண்ட ஒரு தோட போட்டா இவங்களும் காதுல தோட போடுறது, கழுத்துல ஒரு மாலைய போட்டா இவங்களும் மாலைய போடுறது. நாங்க நன்றாக விளங்கி கொள்ளணும், ஆண்களுக்கு ஒரு வெள்ளி மோதிரம் மட்டும் தான் ஷரீஅத்துல அனுமதி, ஒரே ஒரு வெள்ளி மோதிரம். அதற்கு மேலால கழுத்துல வெள்ளி செயின் போடலாம், கையில வெள்ளி காப்பு போடலாம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, காதுல அந்த அந்த காது பூ மாதிரி அந்த தோடு அது போடல, மார்க்கத்துல அனுமதி இல்லை. ஆனா இப்பொழுது நாங்க பார்க்கலாம், சர்வசாதாரணமாக சில வாலிபர்கள் இதையும் மீறி பெண்கள் மாதிரி முடிய வளர்க்கிறாங்க, எவனோ ஒருத்தன் வளர்த்தான் என்பதற்காக. அதை விட ரொம்ப ஆச்சரியம் என்னண்டா, யாராவது ஒருத்தர் செஞ்சிட்டாருண்டா கண்ணை மூடிக்கொண்டு செய்யறது. முந்தைய ஒரு காலத்துல ஆரம்பம் ஒரு நாற்பது முப்பது வருஷங்களுக்கு முன்னால் எவ்வளவு வசதி இல்லை. நாங்க எங்கட காலத்திலே பார்த்திருக்கிறோம், ஸ்கூல் போற நேரத்துல அந்த செருப்பு கூட ஷூ இல்ல, பிஞ்ச செருப்பை தான் போடுவோம். அந்த அரக்கால் டவுசர் எந்த அந்த காலத்துல முழுக்கால் டவுசர் குறவோ, அதுல கூட ஆங்காங்கே கிழிஞ்சி இருக்கும், அதை பெட் போட்டு தெச்சு கொண்டு தான் போறது. ஆனா இப்ப காலம் மாறி இப்ப கிழிஞ்சதை யாரும் தைக்கிறல்ல, ஆனா இப்ப நல்லதை பிச்சுற. ஆங்காங்கே டவுசர் இல்ல, நாங்க பார்க்கலாம் தொடை கிட்ட ஒரு ஓட்டை உண்டு, அது வேணுமென்றே பிச்சு போடுறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதற்கு ஏதாவது அர்த்தம் இருக்கின்றா கேளுங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு வகையான அர்த்தமும் இல்லை. ஏன் இப்படி செய்றீங்க? என்ன செய்ய, இப்படித்தான் ஃபேஷன். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, எதை செய்யறோம் அதற்கு பின்னால ஏதாவது அர்த்தம் இருக்குதாண்டா? அர்த்தமே இல்லாமல் சில ஆண்களும் சில பெண்களும் செய்து கொண்டிருக்கிறாங்க. நாங்க சில விடயங்களை நன்றாக நாங்க ஆராய்ந்து பார்த்தோம் எங்களில் பலர் அதற்குள்ள நாங்க வீழ்ந்து தான் இருக்க கொண்டோம். உதாரணமாக இப்போ ஒரு கல்ச்சர் வந்திருக்குது, அந்த அதாவது த்ரீ கோட்டர் த்ரீ கோட்டான்னு சொல்லி அந்த ஹாஃப் ட்ரௌசர், அது சில வேளை முட்டுக்காலை விட கொஞ்சம் மேலாலும் இருக்கும். எங்கட சில சகோதரர்கள் அதை போட்டு கொண்டு வந்து தொழுவாங்க. அப்ப யாராவது நீங்க இதை போட்டுக்கொண்டு தொழுவுறீங்களே என்று கேட்டா ஹராமான்னு கேட்பார்கள். ஆண்களுக்கும் அவுரத் இருக்குது, பெண்களுக்கு இருக்கிற மாதிரி. சில வேளை தன்னுடைய மனைவி ஃபுல் ஃபேஸ் கவர், இவர் த்ரீ கோட்டர் உடுத்து கொண்டு போவாரு. அந்த பார்க்கிற நேரத்தில் எப்படி இருக்கும்? மனைவிய ஃபுல்லா மறைச்சி ஃபேஸ் கவர் பண்ணி இவர் த்ரீ கோட்டர் போட்டுக்கொண்டு போறாரு. ஆனா முழு முட்டுக்கால் மறைந்தால் ஃபத்வாவுடைய அடிப்படையில கூடும்.
ஆனா தக்குவாவுக்காவது அவ்வளோ நல்லதில்லை. ஆனா சில வேளை மஸ்ஜிதுல வந்து தொழுகிறாரு, அவருடைய முட்டுக்கால் திறந்திருந்தால் தொழுகையும் கூடாது, அவ்வாறு திறப்பது ஹராம். எப்படி பெண்களுக்கு அவுரத் இருக்குதோ அதே மாதிரி ஆண்களுக்கும் தொப்புள் முதல் முட்டுக்கால் மூடுவது அது கட்டாயம், அவசியம் மற்றவர்களுக்கு முன்னால. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் எதை சொல்ல வருகிறோம் என்றால், எங்களை அறியாமல் அவர்களுடைய கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்குள்ள ஊடுருவி வந்து கொண்டிருக்குது. இப்பொழுது நாங்க பார்க்கலாம், பொஃபே சாப்பாடு. ஒரு காலத்துல சஹன் பிளேட், இப்ப பொஃபே வச்சுட்டாங்க, எல்லாத்துக்கும் மலேசியன், பிரச்சனை இல்லை. ஆனா அதுல பல மிஸ்யூஸ்கள் நடக்குது. ஒன்று, எங்களுக்கு தேவையான அளவை மட்டும் வச்சுக்கொண்டா பரவாயில்லை. ஆனா அந்த இடத்துல ஒரு பதினைந்து ஐட்டம் இருந்தா அவைகள் அனைத்தையும் அந்த பிளேட்டை வச்சு கொண்டு போறது, பாதிய சாப்பிடுறது, பாதிய கொண்டு போய் கொட்டுறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அப்ப அந்த பிளேட்டை வலித்து சாப்பிடுற மிக முக்கியமான ஒரு சுன்னா அந்த இடத்துல மீறப்படுகின்றது. எங்கட நாட்டிலேயாவது பரவாயில்லை, அல்ஹம்துலில்லாஹ், அநேகமா நாங்க கை விரல்களால சாப்பிடுகின்றோம். ஆப்பிரிக்க நாடுகள்ல அது மொரோக்கோ, தியூனிஸ் போன்ற, அந்த லிபியா போன்ற, அந்த ஈஜிப்ட் போன்ற அநேகமான நாடுகள் உள்ள இஸ்லாமியர்களுக்கு கையால சாப்பிடவே தெரியா. அவங்களுக்கு அந்த காரப், அவங்களுக்கு அந்த போக் தான் வேணும். போக் இருந்தா தான் அவர்கள் சாப்பிடுவாங்க. நாம் எதை சொல்ல வாரோம் என்றா, கை விரல்களால சாப்பிடுவது சொன்னா மாத்திரம் அல்ல, எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு துஆவும் கிடைக்குது. அபூதாவுதுல பதிவாக இருக்கிற சஹீஹான ஹதீஸ், நபி அவர்கள் சொன்னார்கள், மன் அக்கல ஃபீ கஸ்அத்தின் சும்ம லஹிஸஹா தகூலு லஹுல் கஸ்அ அஅதகல்லாஹு மினன் நார் கமா அஅதக்தனி மினஷ் ஷைத்தான். யாராவது ஒரு தட்டையில சாப்பிட்டு அந்த தட்டையை வலித்து சாப்பிட்டால் அந்த பிளேட், அந்த தட்டை அவரை பார்த்து கூறுகின்றது, நீ ஷைத்தானிடமிருந்து என்னை பாதுகாத்ததை போன்று அல்லாஹ் உன்னை நரகத்திலிருந்து பாதுகாப்பானாக. இது என்ன சாதாரணமான துஆவா? எவ்வளவு மிக முக்கியமான ஒரு துஆ. இந்த மாதிரி நாங்க கையால சாப்பிடாததின் காரணமாக அந்த துஆவிலிருந்து நாங்க தூரமாக்கப்படுகின்றோம். சில வேளை இன்னும் சில இடங்கள்ல அங்க பிளேட்டும் உட்கார்றதுக்கும் தான் ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க, வெற்றி சாப்பிடுறதுக்கு ஏற்பாடுகள் இருக்காது. அதனால நின்று கொண்டே சாப்பிடுவாங்க. நின்று கொண்டு சாப்பிடுவதை நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். நின்று கொண்டு குடிப்பதை நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள்.
சில நேரங்களில் நபி அவர்கள் நின்று கொண்டு குடித்ததாகவும் சில ஹதீஸ்கள்ல வருது. நாங்கள் அதை ஒரு நிர்பந்தத்துக்கு பாவிக்கலாம். ஒரு இடம் கீழே உட்கார முடியாது, கடும் சேறு சகதி நீர், உட்காருவதற்குரிய ஏற்பாடு இல்லை, அல்லது ஒருவருக்கு முட்டுக்கால மடிக்கல, அவருக்கு கீழே உட்கார இல்லைன்னா பரவாயில்லை. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆனால் எங்களில் பலர்களுக்கு நான் நின்று கொண்டு சாப்பிடுறது கூடாது என்ற உணர்வு வருதில்லை, நின்று கொண்டு குடிக்கிறேன் என்ற அந்த உணர்வு வருதில்லை. நான் பிளேட்ல போட்ட பாதிய டஸ்ட்பின்ல போய் கொட்டுகின்றேனே, இது ஹராம், இது வீண்வரியம் என்ற உணர்வு வருதில்லை. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இப்படியே நாங்க பார்த்தோம்டா எங்கட ஆண்கள் பெண்கள்கிட்ட எங்களை அறியாமல் அவர்களுடைய அந்த கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்குது. முந்தைய ஒரு காலத்துல எங்கட பெண்கள் அநேகமாக அந்த சுடிதார் தான் உடுத்தாங்க. இப்ப காலம் மாறி எங்களோடவங்களும் எங்கட பெண்மணிகளும் அவங்க டெனிம் உடுப்பாங்க, இன்னும் சிலர்கள் லெகின்ஸ் உடுப்பாங்க. உள்ளாடை பிரச்சனை இல்லை, கூதலுக்காக குளிருக்காக தாராளம் உடுக்கலாம். ஆனால் வெளியிலே தெரியக்கூடிய ஆடை, ஆண்களுடைய ஆடை எப்படி அமையணும் என்று வந்திருக்குது ஷரியாவுல, பெண்களுடைய ஆடை எப்படி அமையணும் என்று ஷரியாவுல வந்திருக்குது. பெண்களுக்கு உள்ள அணிகலன்களை ஆண்கள் அணியல. நான் ஏற்கனவே சொன்னேனே, அதாவது ஆபரணம் அணிகிறது பெண்களுக்கு உள்ளது. அவங்க நகை போடுறது, காதுப்பு போடுறது, மாலை போடுறது, காப்பு போடுறது பெண்களுக்கு அனுமதி. ஆனால் ஆண்கள் பெண்களை மாதிரி ஆபரணமோ ஆடையோ அணிந்தால் நபி அவர்கள் சபித்திருக்கிறாங்க. லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ரஜுல் அல்லதி யல்பசு லிப்ஸத்தல் மர்ஆ வலஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மர்ஆ அல்லதி தல்பசு லிப்ஸத்தர் ரஜுல். ஆண்களை போன்று ஆடை அணியக்கூடிய பெண்களையும் பெண்களை போன்று ஆடை அணியக்கூடிய ஆண்களையும் நபி அவர்கள் சாபமிட்டிருக்கிறதாக ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, அந்த அந்த ஒழுக்க விழுமியங்கள் உள்ளது தான் பெரியவர்களுக்கு சிறியவர் மதி மரியாதை செய்யற, அவருக்கு ஓரளவு கொஞ்சம் கண்ணியமாக நடந்து கொள்ற. ஆனா இப்ப அதெல்லாம் மலையேறி கொண்டு போகுது. ஆசிரியர் மாணவன், வாப்பா மகன், உம்மா மகள் என்று இந்த பாகுபாடு எல்லாம் தேவையில்லை, இந்த வித்தியாசம் எல்லாம் தேவையில்லை. எல்லாத்துக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது, நீங்க மிச்சம் குனிய தேவையில்லை, நீங்க மிச்சம் பணிய தேவையில்லை என்றெல்லாம் ஆங்காங்கே சப்தங்கள் வந்து கொண்டிருக்குது.
மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால இங்க இருக்கிற மூத்தவர்கள் ஐம்பது அறுபது வருடத்திற்கு மேற்பட்டவர்கள்ட்ட கேட்டா தெரியும். அந்த நேரத்தில் எங்களோட உம்மா வாப்பாமார் எல்லாம் ஓ லெவல் ஏ லெவல் படிச்சு இல்ல. அவங்க படிச்சது மூணாம் வகுப்பு, நாலாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு தான். அதற்கு பின்னால தான் O level, A level, uni, இப்ப மாஸ்டர்ஸ், பிஹெச்டி எல்லாம் இப்பதான் வந்திருக்குது. ஆனால் அவர்கள் இந்த கல்விகளை படிக்கல. ஆனா அழகான குணங்களை படிச்சு தந்தாங்க, நல்ல பண்புகளை படிச்சு தந்தாங்க. மற்றவர்களை எப்படி மதிக்கணும், மற்றவர்களுக்கு முன்னால் எப்படி அமரணும், வீட்டுல ஒரு பெண் பெரிய பிள்ளையாக ஆகிட்டா அந்த பெண்ணுடைய ஆடை எப்படி அமையணும், வீட்டுக்கு மகரம் அல்லாத யாராவது வந்தா நீங்க எப்படி நடந்து கொள்ளணும், இந்த எல்லா விடயங்களையும் அந்த காலத்தில் உள்ளவர்கள் சொல்லி தந்தாங்க. பெற்றோர்களை தயவு செய்து நீங்க தவறா நினைக்காதீங்க. இதை சொல்லி கொடுக்க எங்களுக்கு நேரம் இல்லை. அவங்களுக்கு நாங்க நல்ல ஸ்கூல், நல்ல காலேஜ், படிப்புக்கு முழு ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்ததோட அவங்களுடைய ஸ்கூலுக்கோ மதரசாவுக்கோ அனுப்பினா எங்களோட பெற்றோர்கள் நினைக்கிறாங்க இதெல்லாம் அவங்களோட வேலை, மாஸ்டர்ஸுடைய, டீச்சருடைய, மதரசாவில் உள்ள ஆலிம்களுடைய, உஸ்தாத்மார்களுடைய வேலை மட்டும் நினைக்கிறாங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சின்ன வயதுல வீட்டுல வளரும் பொழுதே சொல்லிக் கொடுக்கணும். யாராவது மகள் வந்தா நீங்க காலுக்கு மேல காலை போட்டு கொண்டு உட்கார்ந்து ஹாயுண்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. வீட்டுக்குள்ள எப்படியும் உடுப்புகள் உடுக்கலாம். ஆனா சில பேர் அரைக்குறை ஆடைகள், அவளுடைய அதாவது உடலிலே உள்ள சில பாகங்கள் வெளியில தெரியும். ஆனா அந்த பெண் சர்வசாதாரணமாக கணக்கே இல்லாமல் அந்த பெண் அவட வேலையை செஞ்சு கொண்டிருப்பா. அவ அவட கம்ப்யூட்டர்ல, அவ அவட மொபைல் போன்ல, அல்லது அவட புக்ல ஏதாவது செஞ்சு கொண்டிருப்பா. அவக்கு ஒரு கணக்குமே இல்லை. ஏன் இதெல்லாம் இதனுடைய பாரத்தூரத்தை நம்முடைய பெற்றோர்கள் சரியாக எல்லோரும் அல்ல சிலர் சொல்லிக் கொடுக்கல. நபி அவர்களுக்கே நூற்றுக்கு நூறு ரைட். சஹாபாக்களுக்கு முன்னால தன்னுடைய காலை நீட்டி உட்காரேலும். ஆனா சரித்திரத்துல வருது, வலம் யுர முகத்தமன் ருக்பத்தைஹி பைன பைன எதை ஜலீசில்லஹு, தனக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கிறவருக்கு முன்னால நபி அவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய காலை நீட்டி அமர்ந்ததை பார்க்கப்படவே இல்லை. நூற்றுக்கு ஆயிரம் நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனா நபி அவர்கள் அதை விரும்பல. நபி அவர்களே சொல்லுவாங்க, நான் முன்னால நடந்தா பின்னால என்ன தொடர்ந்து வராதீங்க, எனக்கு என்னமோ மாதிரியாக இருக்குது. ஆனா இன்றைக்கு செல்வந்தர்களோ அரசியல் உள்ளவர்களோ அவங்க முன்னால போனா படைப்பட்டாலும் பின்னால வரணும். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, மூத்தவர்களை மதிக்கணும், பெரியவர்களை மதிக்கணும், ஆசிரியர்களை கண்ணியப்படுத்தணும், உம்மா வாப்பாவுக்கு முன்னால பணியோனும். குர்ஆன் கூறுது, வஹ்வித் லஹுமா ஜனாஹத்துல்லி மினர் ரஹ்மா, அன்புடைய இரக்கத்துடைய இறக்கைகளை உங்களோட உம்மாவுக்கும் வாப்பாவுக்குமாக நீங்க விரித்து கொடுங்க. இன்றைக்கு சில வேளை வாப்பா பேசினா மகனும் பேசுற, வாப்பா ஏசினா மகனும் ஏசுற, உம்மா அதட்டினா மகள் பயமுறுத்துற. சில வேளை உம்மாக்கு பயம், மகள் எதையாவது செஞ்சிருவாவோ தெரியா, வாப்பாவுக்கு பயம், மகனை கூடுதலாக நான் எச்சரித்த எதையாவது செஞ்சிருவானோ தெரியல. வெளிநாடுகள்ல கூடுதலாக இருக்குது. ஆரம்ப நேரத்திலேயே அந்த ஸ்கூல்கள்ல காலேஜுகள்ல சொல்லி கொடுத்துருவாங்க, உங்களோட உம்மா ஏசினா வாப்பா ஏசினா உங்களை திட்டினா உடனடியா போன் நம்பரை கொடுத்துருவாங்க, நீங்க போன் பண்ணுங்க. எங்கட நாட்டுடைய சில குடும்பத்தினர்கள் இன்று வரைக்கும் யூகேல கனடா போன்ற நாடுகள்ல ஜெயில இருக்கிறாங்க. ஏன்? பிள்ளையை அடித்ததனால, பிள்ளையை அதட்டினதனால, பிள்ளையை கண்டித்ததனால. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, இன்று உலகத்தில் என்ன பேசப்படுது என்றால் ஆசிரியர் மாணவர் என்ற பாகுபாடு, வாப்பா பிள்ளை என்ற பாகுபாடு, பெரியவர் சிறியவர் என்ற பாகுபாடு எல்லாம் தேவையில்லை. எல்லோருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது என்று தான் பேசப்படுது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதெல்லாம் இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களுக்கு மாற்றம். எங்களோட உம்மா வாப்பாமார் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு படிச்சு தந்தாங்க, எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. அவர்கள் உலக அறிவு அந்த அளவுக்கு இருக்கல்ல. இன்றைக்கு எங்கட பெற்றோர்கள் மாஷா அல்லாஹ் நல்லா படிச்சிருக்கிறாங்க. ஆனா பிள்ளைகளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுப்பது குறைவோ, அல்லது சொல்லிக் கொடுப்பதற்குரிய தைரியம் வருவதில்லை. ஏன்? சில வேளை மகன் திருப்பி கேட்பானே, வாப்பா நீங்க செய்றீங்க தானே. அதுதான் பெரிய தவறு. நாங்க எங்களை சீராக்கி, நாங்க எங்களை சரியாக்கி, நாங்க சரியாக நடந்தோம் என்றால் மகன் எங்களை எதிர்த்து பேசலாம். ஒரு படி மேல் ஏறி எதையாவது திருத்தி கொடுத்தா முதல்ல சொல்றது I know, எனக்கு தெரியும் வாப்பா, உங்களோட காலம் அந்த காலம், இப்ப இருக்கிற உலகம் அது வேற உலகம் வாப்பா, உங்களுக்கு விளங்காது, உங்களுக்கு விளங்காது என்றே சொல்லுவார்கள். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, எதிர்த்து பேசினவரை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சாட்டையால் அடித்திருக்கிறாங்க. இப்னு அசாக்கிர் என்ற ரிவாயத்தில் வருது, ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவரை காணுகிறார். அவர் கரண்டிக்கு கீழால ஆடை அணிந்திருக்கிறார். சொன்னார், உங்களோட சாரத்தை கொஞ்சம் தூக்கிக்கோங்களேன். அவர் உடனடியா கேட்டாரு, உங்களோட சாரமும் பணிஞ்சுத்தானே இருக்குது, நீங்களும் உங்களோட சாரத்தை உயர்த்தி கொள்ளுங்களேன் என்று கேட்டாரு. ஹதரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உங்களை மாதிரி இல்ல தம்பி, நான் இமாமத் செய்கின்றேன். என்னுடைய முட்டுக்காலுக்கு கீழால கரண்டைக்கு மேலால் உள்ள கெண்டைக்கால் அது சதை இல்லாதது, அதாவது முள்ளு மாதிரி மெலிந்ததாக இருக்குது, ஒல்லியாக இருக்குது. அதை மறைக்கத்தான் நான் இப்படி கொஞ்சம் சாரத்தை கீழாக்கி வச்சிருக்கிறேன் என்று சொல்லி ஹதரத் அப்துல்லாஹி மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி முடிக்கல. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கேள்விப்பட்டு சாட்டையால் அடிச்சாங்க. என்ன இப்னு மசூதை எதிர்த்தா பேசுறீங்க? பெரியவர்கள் திருத்தி தந்தாத அந்த திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளணும். உங்களோட கருத்துல நீங்க பிடிவாதமாக இருக்கிறல்ல. இந்த வாலிப ஆண்கள் பெண்கள் இருபது இருபத்தி ரெண்டு வயசுல திருமணம் முடித்ததோட சில வாப்பா உம்மமார், மகன் நீங்க முடிவெடுங்க, மகன் நீங்க முடிவெடுங்க, என்ன தெரியும் அவங்களுக்கு முடிவெடுக்க? மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரே, படிச்சுட்டு வந்திருப்பாங்க, இப்பதான் ஜாப் செய்வாங்க. அவர்களே சில நேரத்தில் சொல்லுவாங்க, எங்கட பர்சனல், எங்கட ஃபேமிலி லைஃப் நீங்க தலை போடாதீங்க, நாங்க முடிவெடுப்போம். முடிவெடுத்ததனுடைய பாரதூரம் ஒரு ஐந்து பத்து வருஷங்களுக்கு பின்னால தான் விளங்கும்.